மாரியம்மன் கோவில் திருவிழா ஏராளமான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி மாரியம்மன் கோவில் மாசி திருவிழா விமர்சையாக நடைபெற்று வருகிறது. மாரியம்மன் கோவில் மாசி திருவிழாவில் பழனி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து வந்த ஏராளமானோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். மாசி திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் நிகழ்ச்சி 4 ரத வீதிகளில் நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட தேரில் எழுந்தருளிய மாரியம்மன் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். மாரியம்மன் கோவில் முன்பு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்ட பின்பு 4 ரத வீதிகளில் திருத்தேர் ஊர்வலம் நடைபெற்றது. தேரோட்டத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை பழனி முருகன் கோவில் தேவஸ்தான நிர்வாகம் மேற்கொண்டது. பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருந்ததால் பாதுகாப்பு பணியில் ஏராளமான போலீசார் ஈடுபட்டனர். மேலும் கோவில் நிர்வாகிகள், உள்ளூர் பிரமுகர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அப்பா இழுப்பா இழுங்க. ஓம் சக்தி இழுங்க, இழுங்க, என்ன கொஞ்சம் இழுங்க. ஓம் சக்தி இழுங்க, இழுங்க. ஓம் சக்தி, ஓம் சக்தி. தம்பி பின்னாடி போ, பின்னாடி போ. ஐயா ஃபீல் பண்ணா
ஒரு 10 மீட்டர் இழுத்துருங்க. இழுத்தீங்கன்னா அது வாட்டுக்கு ஃப்ரீயா போக மாட்டான். இழுங்க சாமி, அப்படியே
ஈக்கிட்ட போயிட்டு
இழுங்க சாமி, இழுங்க சாமி, அப்படியே இழுத்துட்டே இருங்க. அப்படியே இழுத்து போயிட்டே இருங்க சாமி.
இழுங்க, இழுங்க, அப்படியே இழுங்க, இழுங்க,
இழுங்க, இழுங்க, இழுங்க, அப்படியே இழுங்க சாமி. இழுங்க, இழுங்க.
ஓம் சக்தி. அண்ணா இழுங்க, இழுங்க. ஓம் சக்தி. இழுங்க, இழுங்க.
ஓம் சக்தி, ஓம் சக்தி. இழுங்க, இழுங்க சாமி, இழுங்க சக்தி. இழுங்க, மேலே இழுத்துருங்க. மேலே வந்துருச்சு, நல்லா இழுங்க. இழுங்கம்மா, இழுங்கம்மா, கையை இழுத்துருங்க சாமி, இழுங்க சாமியா. ஒரே ஒரு மேலே ஏற்றிட்டோம்னா அப்புறம் அது மேலே உட்காரு. போயிட்டே இருக்கு தேரு. இழுத்துட்டே இருங்க. போட போட போட, இழுங்க. ஓம் சக்தி, ஓம் சக்தி.
இல்ல, இல்ல, நேரா இழு.